அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னதுன்னா, 3 இண்டிகேட்டரும் யூஸ் பண்ண முடியுமாங்கிறது. எதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, லாஸ்ட்டாக நான் போஸ்ட் பண்ண வீடியோவில் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் எப்படி வச்சு போடுறோங்கிற வீடியோவில் ஒரு 3 இண்டிகேட்டர் பற்றி பேசியிருந்தேன். RSI, Bollinger Band, super trend. அதில் ஒருத்தர் மூணையும் யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. மூணையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னால் என்ன இஷ்யூனா, மூணு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கும். உங்கள் ப்ரோக்கரோட லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்கே சிக்னல் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சிக்னல் கொடுத்துருக்கு. RSI வந்து எங்கே கொடுத்துருக்குன்னா இந்த இடத்துல சிக்னல் கொடுத்துருக்கு. பாலிங்கர் பேண்ட் எங்கே சிக்னல் கொடுத்துருக்குன்னா பிரேக் அவுட்டு ஆனதுக்கப்புறம் கொடுத்துருக்கு. சூப்பர் ட்ரெண்டு வந்து இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன். புவட் பாயிண்ட்டை பாலிங்கர் பாண்டு வந்து புவட் பாயிண்ட்டை கிராஸ் ஆனதுக்கப்புறம் கொடுத்துருக்கு. சேம் லொக்கேஷனில் தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ட்ரெண்டும் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி 3 டிஃப்ரெண்ட் இண்டிகேட்டரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் கொடுத்துருக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான் ஆகும். அதுக்கு ஆல்டர்னேட் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு எஃபிஷியண்ட்டான ஒரு இண்டிகேட்டர் பார்க்கலாம் இன்றைக்கி. அது என்ன இண்டிகேட்டர்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரியும், எக்ஸ்போஷனல் மூவிங் ஆவரேஜ், EMAன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இன்னொரு இண்டிகேட்டர் வந்து வழக்கம் போல் சூப்பர் ட்ரெண்ட். இந்த எக்ஸ்போஷனல் மூவிங் ஆவரேஜை வந்து நான் செட்டிங்ஸ் மாற்றிக்கிறேன். நார்மலாக எல்லோரும் 21, 50, 100 மூவிங் ஆவரேஜ் அப்படி வச்சுருப்பாங்க, 200. நான் வந்து 40 வைக்கிறேன். எதனால் 40 வைக்கிறேன்னு பின்னால் வந்து ஒரு பேக் டெஸ்ட் எடுத்து காமிக்கிறேன். சூப்பர் ட்ரெண்ட் வந்து அப்படியே இருக்கட்டும்.
இது வந்து நான் மார்க் பண்ணியிருந்த ஜோன் சப்ளை அண்ட் டிமாண்ட். இது எப்படி மார்க் பண்ண வீடியோ வந்து என்னோடய யூடியூப் சேனலில் இருக்குது. அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது புரியும். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா 40 EMA moving ஆவரேஜை கிராஸ் பண்ணியிருக்கு. சேம் அதே இடத்துல சூப்பர் ட்ரெண்டு ஒரே ஒரு இண்டிகேட்டர் தான் உங்களுக்கு வந்து நல்லா மார்க் பண்ணியிருக்கு. அதாவது ஒரே இடத்துல தான் ரெண்டுமே இண்டிகேஷன் வந்து கொடுத்துருக்கு. அதே டைமில் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து டிமாண்ட் சோனை பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே தான் அந்த இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு இண்டிகேஷன் காமிச்சிருக்கு, பையிங் என்ட்ரி வந்து கொடுத்துருக்கு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ப்ளஸ் 8ஆம் தேதி ஜனவரி 2025. இன்னைக்குள்ள வீடியோ தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். மேபி சண்டே போஸ்ட் பண்ணுவேன். இந்த இண்டிகேட்டர் மூலமாக இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய ப்ராஃபிட் வந்து இன்றைக்கி வந்து 3200. சேம் ஜஸ்ட்டு 2 இண்டிகேட்டரில் உங்களுக்கு வந்து எஃபிஷியண்ட்டான ஒரு அவுட்புட் வந்து கிடச்சிட்டு. நான் வந்து என்ட்ரி எடுத்தது வந்து 239ல், செல் பண்ணது 334. அதுக்கு முன்னாடியே நான் செல் பண்ணிட்டேன், இந்த இடத்துலையே நான் செல் பண்ணிட்டேன். எப்படி எனிவே நான் ப்ராஃபிட்டோடு தான் முடிச்சிருக்கேன் அந்த டே. சரி, எதுக்காக நான் அந்த EMA வந்து இந்த செட்டிங்ஸ் வச்சுருக்கேன், இந்த லென்த் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் எக்ஸாம்பிளுக்கு 50 வைக்கிறேன். சாரி, நார்மலாக உள்ளது வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறது 21, 50, 100. இப்போ நான் உங்களுக்கு வந்து 21 மூவிங் ஆவரேஜ் வச்சுருக்கேன். பிரேக் அவுட் ஆன இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஆனால் உங்களுக்கு சூப்பர் ட்ரெண்டு வந்து எங்கே இண்டிகேஷன் கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்குது. இது வந்து 21ல் 15 பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டு வந்து அடுத்த கேண்டில் கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் டார்கெட் ரீச் பண்ணுறதுக்கு 20% தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும்போது இதில் 1:2 வராது இல்லை ரேஷியோ. ஸோ ஓகே, அடுத்து 100 வச்சா டார்கெட்டுக்கே போயிருச்சு. சூப்பர் ட்ரெண்ட் இங்கே கொடுத்துருக்க இண்டிகேஷன் உங்களுக்கு இது வந்து டார்கெட்டே ரீச் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து 40 வச்சுருந்தேன். இந்த 40 வந்து நான் பேக் டெஸ்ட் எடுத்து இன்றைக்கி வந்து நான் ப்ராஃபிட்டில் தான் மார்க்கெட் வந்து நான் இன்றைக்கி முடிச்சிருக்கேன். நீங்களும் ஒரு தடவை பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். இதில் நீங்கள் பிரேக் அவுட் ஆனோடனே எப்படி ரிஸ்க் ரிவார்டு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் உங்களுக்கு பிரேக் அவுட் கேண்டில்னா உங்களுக்கு stop-loss வந்து ப்ரீவியஸ் கேண்டில் தான் stop-loss. Target பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் தான் உங்களோட இதான் செகண்ட் கேண்டில் தான் டார்கெட். ஆல்மோஸ்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.2 கூட கிடையாது, 12.2 கிட்ட வந்துட்டு. இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிங்கிள் கேண்டில் மூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் 1:2 தான் டார்கெட்டை எப்போவுமே வைக்கணும். அதாவது அடுத்த பக்கத்து கேண்டில் பார்த்தீங்கன்னா 1:2 தான் அந்த மாதிரி ரேஷியோவில் இருக்கும். ஆர்ஆர் ரேஷியோ எப்போவுமே 1:2 தான். நீங்கள் லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு லாட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மற்ற லாட்டை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 21 ஆல்மோஸ்ட் 2:1 வந்துடும். நான் ராங்காக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், சாரி 21.18. இதுதான் உங்களோட ரிஸ்க் ரிவார்டு. உங்களோட ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுறது இவ்வளோ தான் இருக்கணும். ஆனால் நம்மளோட ரிவார்டு வந்து பெருசாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து கேபிட்டலை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.